நாம் நம்முடைய இறைவனிடம் பிரார்த்திக்கின்றோம். பிரார்த்தனை செய்யும் பொழுது என்னுடைய தேவைகளை அவனிடம் ஒப்படைக்கின்றேன் என்று பொருள். அவனிடம் ஒப்படைத்த பிறகு என்னிடமும் இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டிருப்பது எப்படி அவனிடம் ஒப்படைத்ததாக கொள்ள முடியும்? அவனிடம் எப்பொழுது ஒப்படைக்கின்றோமோ அப்பொழுதே கவலை நீங்க வேண்டும். கவலை இருக்கும் காலமெல்லாம் அவனிடம் ஒப்படைக்கவில்லை, இனியும் என் பருவத்தில் தான் இருக்கின்றது என்று எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். பிரார்த்தனைகள் நிறைவேறுவதில்லை. இறைவனிடம் பிரார்த்திக்கின்றேன், இறைவனை நம்புகின்றேன், அதன் காரணமாக இறைவன் எனக்கு அமைதியை கொடுத்துக் கொண்டிருக்கின்றான். அந்த அமைதி இல்லை என்றால் நிச்சயமாக என் பிரார்த்தனை அவனுக்கு செல்லுபடியாகவில்லை என்பது பொருள். இப்பொழுது நான் தர்மம் மேற்கொள்ள ஆரம்பிக்கின்றேன். பொருள்களை நம்பிக்கை கொள்வதிலிருந்தும் அருளை நம்புகின்றேன். என் இறைவனை உனக்காக நான் சம்பாதித்த பொருள்களிலிருந்து, உனக்காக கொடுக்கின்றேன். இனி இது உன்னுடைய பொருளாகவும் அருளாகவும் மாற்றிக்கொடு. தர்மம் செய்த அந்த பொழுதிலிருந்தே உங்களுக்கான பாக்கியம் மனம் அமைதியடைகின்றது. பிரார்த்தனைக்கு பதில் இல்லை என்பதை தெளிவாக அறிய முடியும். வெயிட் பண்ணி பார்த்து காலதாமதத்தோடு இன்னும் இறைவனிடமிருந்து எனக்கு பதில் இல்லையே என்று நாம் இருக்கின்றோமே, தேவையில்லை. இன்னமும் உங்களுடைய மனதில் அமைதி இல்லை, கவலை இருக்கின்றது. இறைவனை நம்பிய பிறகு கவலை ஏன் இருக்க வேண்டும்? இறைவனை நம்பாதன் காரணமாக கவலை. வாய்கள் கூறுகின்றன கடவுளே என்று கூறுகின்றன, இறைவனே என்று அழைக்கின்றன. ஆனால் உள்ளம் உங்களுடைய மனதில் நீங்கள் கொள்ளக்கூடிய முயற்சி தான் உங்களுடைய வாழ்க்கை என்று இன்னமும் இறை நம்பிக்கைக்கு பதிலாக தன்னுடைய உழைப்பையும் முயற்சியையும் தன் நம்பிக்கையும் கொண்டிருக்கின்றீர்கள். நாம் இறைவன் அல்ல. எப்பொழுது நாம் இறைவனை ஏற்றுக்கொண்டோமோ நம்மை விட உயர்வான மேலான ஒரு சக்தியை நம்முடைய பாதுகாப்புக்காகவும் வழிநடத்துவதற்காகவும் ஏற்றுக்கொண்டோம் என்பது பொருள். அவ்வாறு இருக்கும் பொழுது என்னை விட மேலானவன் என்ற அந்த ஒரு எண்ணத்தை கொண்டு அவனுக்கு உரிய மரியாதையை கொண்டு நாம் அவனை அழைக்கும் பொழுது அவனிடம் ஒப்படைக்கின்றோம் பிரார்த்தனையாக. அந்த பிரார்த்தனை நான் அவனிடம் முழுமையாக ஒப்படைக்கின்றேன், என்னுடைய தேவைகளை அவனிடம் நான் சமர்ப்பிக்கின்றேன் சரணாகதியோடு. உன்னை தவிர கதி இல்லை என்ற அந்த சரணாகதியோடு. பின்னரும் நான் என்னை தவிர எனக்கு யார் உதவி செய்வார்கள், நான் தானே உழைக்க வேண்டும் என்று ஊர் உலகம் கற்றுக் கொடுத்த அந்த எண்ணமும் மீண்டும் மீண்டும் வருகின்றது. ஊர் உலகமும் சும்மா இருக்காது. இப்படியே உட்கார்ந்துட்டு இருந்தால் ஒன்றும் வேலைக்காகாது, நீங்கள் தான் முயற்சி பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு உங்களை தூண்டுவாங்க. எல்லா முயற்சிகளும் செத்து போய் தான் கடவுளே என்று கூறுவோம் கடைசியாக. அந்த நேரத்திலும் உலக மக்கள், ஊர் மக்கள் உங்களை உந்தி தள்ளுவார்கள், நீங்கள் தான் முயற்சிக்க வேண்டும், இவ்வாறு சோம்பேறித்தனம் உட்கார்ந்திருப்பது கூடாது, ஏதாவது முயற்சி செய்யுங்கள் என்று. இந்த நேரத்தில் தான் நாம் நம்முடைய உறவுகளை பற்றியும் நம்முடைய நண்பர்களை பற்றியும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் எந்த வார்த்தை பேசுகின்றார்கள். இறைவனே கதி என்ற நிலைக்கு வந்த பிறகு இப்பொழுதும் கூட உங்களுடைய முயற்சி முக்கியம் என்று கூறக்கூடிய மக்களை விட்டு நாம் விலகுகின்றோம். அறியாமை இருக்கக்கூடிய மக்கள்.
பெரும்பாலும் நெருக்கமான உறவுகள், நண்பர்கள் இவ்விதமாக பேசுவார்கள். அவர்கள் நண்பர்கள் அல்ல. இந்த நேரத்தில் அவர்கள் உறவுகளும் அல்ல. எப்பொழுது இறைவன் ஒருவன் தான் எனக்கு உறவு என்ற அந்த பகுதியின் பக்கம் நாம் திரும்புகின்றோம். அங்கு இறைவன் கூறக்கூடிய வார்த்தை, நல்ல காரியம் செய்யுங்கள், நன்மைகளை செய்யுங்கள். இறைவனிடம் நாம் திரும்புகின்றோம். இறைவன் அனுமதி இருந்தால் தவிர இறைவனிடம் திரும்ப முடியாது. இறைவன் தன்னை பற்றி எண்ணம் வைத்திருந்தால் தவிர இறைவன் பக்கம் திரும்ப முடியாது. கடவுளை என்று அழைக்க முடியாது. ஆனால் நாம் அழைக்கின்றோம். இதுவரை வெறும் வார்த்தைகளால் வாய்களால் கூறிக்கொண்டிருந்தீர்கள் கடவுளை என்று. இப்பொழுது உங்களுடைய தேவைகளின் அடிப்படையில் நீங்கள் கடவுளை என்று அழைக்கின்றீர்கள். நிச்சயமாக இறைவனுடைய வார்த்தைகளை நாம் செவிர்க்கவும் செய்கின்றோம், செவிசாய்க்கவும் செய்கின்றோம், அவனை நினைவு கூறவும் செய்கின்றோம். இவ்விதமாக நினைவு கூறும் பொழுது உங்களுடைய சம்பாத்தியம் என்று எண்ணிக்கொண்டிருந்தீர்களே, அதிலிருந்து கொஞ்சம் செலவு செய்யுங்கள் எனக்காக. யார் மீது உங்களுக்கு இரக்கம் இருக்கிறதோ செலவு செய்யுங்கள். உங்களுடைய பெருமையை விட்டுவிடுங்கள். நீங்கள் சம்பாதிக்கும் போது எவ்வளோ பெருமையோடு இருந்தீங்களோ அந்த பெருமையை விட்டுவிடுங்கள். அனைத்து பெருந்தன்மையும் பெருமதிப்பும் இறைவன் ஒருவனுக்குத்தான் என்று இருக்கும் பொழுது உங்களையும் நீங்கள் நினைத்துக் கொண்டு நானும் பெருமைக்குரியவன் என்று இறைவனுக்கு நிகராக ஆகிவிடாதீர்கள். நீங்கள் நாளைய வாழ்க்கையினுடைய கஷ்டங்களை இன்று நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்வதில்லை. நாளைய வாழ்க்கையினுடைய நன்மைகளை இன்று நீங்கள் சம்பாதிப்பவர்கள் இல்லை. நாளை விடியும் போதுதான் அந்த வாழ்க்கை உங்களுக்காக. வாழ்நாள் முழுமைக்கும் உணவை சேமித்து வைத்துக் கொண்டேன். ஏன் இன்றைக்கு சாப்பிட வேண்டியதானே? உணவை சேமித்து வைத்துக் கொண்டு முடியாது. உணவை சேமித்து வைப்பது முக்கியமா? உணவை உண்ணுவது முக்கியமா? உண்ணுவது முக்கியம். நாளைக்கு படைக்கப்பட வேண்டும் என்று விரும்புங்கள். நாளைக்கு உள்ள உணவை இன்று நான் சேமித்து வைத்துக் கொண்டேன், 7 தலைமுறைகளுக்கும் நான் பொருள்களை சேமித்து வைத்துக் கொண்டேன் என்று இருக்கும் பொழுது அப்பொழுது என்னுடைய பொருள்களும் நான் எவற்றை கொண்டிருக்கின்றேனோ என்னுடைய உணர்வாக இவ்வளவு இதுதான் வாழ்க்கை என்று என்னுடைய அறிவாக கொண்டிருக்கின்றேனோ அவ்வளவும் கெட்டுவிட்டது.